அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்த நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், என்னுடைய மரணத்திற்கு பிறகு நீங்கள் இந்த பூமிக்கு வருவீர்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆம், பத்து முறை வருவேன். நான் வருகின்ற பத்து முறையும் இந்த உலகிலுள்ள பத்து பெருமதியான வஸ்துக்களை எடுத்துச் சென்று விடுவேன். பூமியில் இருந்து பரக்கத்தை எடுத்து விடுவேன். படைப்புகளின் உள்ளத்திலிருந்து அன்பை எடுத்து விடுவேன். இனபந்துக்களின் உள்ளங்களிலிருந்து இரக்கத்தை எடுத்து விடுவேன். தலைவர் அதிகாரிகளிடத்திலிருந்து நீதத்தை எடுத்து விடுவேன். பெண்களிடத்திலிருந்து வெட்கத்தை எடுத்து விடுவேன். வறுமையில் இருந்து பொறுமையை எடுத்து விடுவேன். கல்விமான்களின் உலமாக்களிலிருந்து பேணுதல் உள்ளச்சத்தை எடுத்து விடுவேன். செல்வந்தர்களிடமிருந்து கொடையை அகற்றி விடுவேன். குர்ஆனை உயர்த்தி விடுவேன். ஈமானையும் உயர்த்தி விடுவேன்.